Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரே நேரத்தில் பல்வேறு சிக்சர்களை யாழ்ப்பாணம் மண்ணில் அடித்திருக்கிறது என்பிபி அரசாங்கம். உள்ளூராட்சி சபை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எப்படிப்பட்ட விவகாரங்களை அரங்கேற்றி இருக்கிறது என்பது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உள்ளூராட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாழ் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியை அமோக வெற்றி பெறச் செய்வோம்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவிருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற முனைப்பில் என்பிபி அரசாங்கம் இறங்கி இருக்கிறது. தமிழர் தாயக பகுதியில் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இந்த தனக்கான இடத்தை, தனக்கான பிரதிநிதித்துவத்தை உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தக்க வைக்கக்கூடிய முயற்சியில் என்பிபி அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு சிக்சர்களை என்பிபி அடித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் முப்பத்து நான்கு ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த வலி வடக்கினுடைய ஒரு மிக பிரதானமான பாதை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதை திறப்பு விழா இன்று அதிகாலை இடம்பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பாதையின் ஊடாக மேற்கொள்வதற்கு தடைப்பட்டிருந்த போக்குவரத்துக்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த பாதையில் இப்பொழுது கூட பயணிப்பதற்கு பல்வேறுபட்ட நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அதிகாலை ஆறு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரையிலான காலப்பகுதியில் மாத்திரமே இந்த பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பாதையில் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் புகைப்படங்களை எடுப்பது, காணொளிகளை எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. கால்நடையாக அல்லது துவிச்சக்கர வண்டி ஊடாக இந்த பாதையின் ஊடாக நீங்கள் பயணிக்க முடியாது. அந்த அடிப்படையில் பேருந்து உட்பட்ட, பேருந்து தவிர்ந்த ஏனைய கனரக வாகனங்களின் ஊடாகவும் நீங்கள் இந்த பாதையின் ஊடாக பயணம் செல்ல முடியாது. இந்த பாதையில் நீங்கள் செல்கின்ற பொழுது இடைநடுவில் உங்களுடைய வாகனத்தை நிறுத்துவதற்கோ அல்லது you turn திருப்புவதற்கோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு கட்டுப்பாட்டுகளுடன் இந்த பாதை திறக்கப்படுவதற்கு இந்த பாதை மூடப்பட்டே இருக்கலாம் என்பது போன்ற விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் ஒன்றும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விவகாரம் இப்படி இருக்கின்ற பொழுது அதே பகுதியில் வலிவடக்கினுடைய பல்வேறு காணிகள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக செய்திகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடுவிப்புகள் தொடர்பாக தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வண்ணமாக மக்கள் பொங்கல் கொண்டாடி தங்களுடைய மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் முழுவதும் செய்தித்தளங்களையும் சமூக ஊடகங்களையும் அலங்கரித்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாக இந்த விவகாரம் மாறியிருக்கிறது. இந்த விவகாரம் இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் தலைவரும் இப்பொழுது இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய பயிற்றுவிப்பாளருமாக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரிய தலைமையிலான ஒரு குழு யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பது தொடர்பான ஆலோசனைகளில் ஆய்வில் அவர்கள் ஈடுபட்டிருப்பதாக தெரிய கிடைக்கின்றது.
ඒකත් ඒක කතා කරලා තිබ්බේ. පස්සේ සනත් ප්‍රයිම් මිනිස්ටර් හම්බ වෙලා සනත් මේක ප්‍රයිම් මිනිස්ටර්ට කියනවා මේ ග්‍රවුන්ඩ් එක ඕන කියලා. ඉතින් ඒකත් එක්ක දැන් අපි කොහොමත් මේක හදනවා. අපි කලින් හිතාගෙන හිටියා අපි ශ්‍රී ලංකා ක්‍රිකට් එක හරි මැදිහත් වෙලා මේක හදනවා කියන එකට. නමුත් අපි ෆන්ඩ් සෝස් එක කොහොමද කියලා අපි අදාළ නැතුවම අපි මෙතන ග්‍රවුන්ඩ් එක හදන වැඩේ පටන් ගන්නවා. ඉතින් ඒක බලන්න තමයි අපි අද ආවේ. මොකද
ඇයි මේ යාපනයට ග්‍රවුන්ඩ් එක වැදගත්කම?
ඔව්, අපි දන්නවා යාපනය කියන්නේ දැන් බොහෝ කාලයක් අතෑරපු ප්‍රදේශයක්. ඉතින් අපි මේ ප්‍රදේශය සංවර්ධනය කරන්න මේ ප්‍රදේශයේ ක්‍රීඩාව නගා සිටුවන එක තමයි මගේ වැඩේ. මම ක්‍රීඩා අමාත්‍යවරයා විදිහට මගේ වගකීමක් තමයි මේ ප්‍රදේශයේ දරුවන්ට ක්‍රීඩාවට එන්න, මැදිහත් වෙන්න, ක්‍රීඩාව නගා සිටුවන්න, විශේෂයෙන්ම ලංකාවේ ජාතික කණ්ඩායම නියෝජනය කරන්න පුළුවන් ක්‍රීඩකයන් මේ ප්‍රදේශයෙන් බිහි කරන්න තමයි අපේ අරමුණ. ඉතින් අපි ඒක තමයි මේ උත්සාහ ගන්නේ.
සාමාන්‍යයෙන් මොකද හිතන්නේ මේ ඉනිෂියේටිව්?
அண்மையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை கைப்பற்றிய கிரிக்கெட் அணி வீரர்களை நரேந்திர மோடி சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பு, இந்த கலந்துரையாடலின் போது கருத்து தெரிவித்திருந்த சனத் ஜெயசூரிய, வடக்கு கிழக்கில் அதிகமாக நல்ல பிரகாசமாக விளையாடக்கூடிய வீரர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களை இந்த கிரிக்கெட் அணிக்குள் உள்வாங்குவது தொடர்பாக பேசியிருந்தார். அத்தோடு சேர்த்து யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாகவும் அவர் பேசியிருந்தார்.
And also, uh, I have a small request, sir. Um, as a coach of Sri Lanka cricket at the moment, we play all over Sri Lanka except Jaffna. Uh, I want, uh, as a coach of Sri Lanka cricket, I would love to, if, if India can help us to bring uh, international ground in Jaffna, there will be a big help for the people in Jaffna, north and eastern part. So that we have lack at the moment. So uh, there we will not isolate a northern part. So they will also come very closely work with the Sri Lanka cricket, and we are working on it at the moment, but it will get more closer if you play international games in, in Jaffna. So uh, I have a small request, uh, um, if, if can help to bring something to
मुझे मुझे जयसूर्या के मुंह से सारी बातें सुन करके बहुत अच्छा लग रहा है, क्योंकि ये बात सही है, जहाँ तक भारत का हमेशा ये रहता है कि नेबरहुड फर्स्ट, जितना जल्दी हम पड़ोसी देशों की किसी भी संकट में मदद कर सकते हैं। अभी आपने देखा हो म्यांमार में भूकंप आया तो हम फर्स्ट रिस्पॉन्डेंट थे, क्योंकि हम मानते हैं कि हमारे पड़ोस के मित्र देशों के लिए चिंता सबसे पहले करना भारत की जिम्मेवारी भी, बड़ा देश है। और जब ये आर्थिक संकट आया और बहुत बड़ी परिस्थिति थी, तो भारत का तो एक ही मत था कि भाई हम श्रीलंका इस संकट में से बाहर आना चाहिए और हम उसको पूरी मदद करेंगे। इस भूमिका से हमने ये कोशिश की, हम तो इसे अपना कर्तव्य मानते हैं। और मैं आज भी आपने देखा होगा मैंने कई नए प्रोजेक्ट्स के अनाउंस किए हैं, जाफना की चिंता की है और ये अपने आप में बहुत अच्छा मैसेज जाएगा कि श्रीलंका का एक क्रिकेट लीडर जाफना में भी क्रिकेट होना चाहिए, वो बाहर नहीं होना चाहिए, इंटरनेशनल गेम वहाँ भी खेली जानी चाहिए। ये विचार अपने आप में बहुत बड़ी ताकत देता है और मैं आपको विश्वास देता हूँ मेरी टीम इस पर ज़रूर कुछ नोट करेगी कैसे किया जा सकता है।
அந்த விவகாரம் பேசப்பட்டு அடுத்தடுத்த நாட்களிலேயே இப்படி ஒரு விவகாரம், இப்படி ஒரு ஆய்வு, இப்படி ஒரு கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டிருப்பது என்பது நம்பிக்கை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரங்கள் எல்லாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக நடாத்தப்படுவது என்பது அரசியல் அரங்கில் என்பிபி அரசாங்கத்தினுடைய தேர்தலை வெற்றி கொள்வதற்கான ஒரு சூத்திரமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இவ்வளவு காலமும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில், இவ்வளவு காலமும் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்த இந்த காணிகள் அரசாங்கம் ஆட்சி அமைத்து நான்கு மாதங்கள் கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது விடுவிப்பதற்கான காரணம் என்ன என்றது என்பது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. இதை தாண்டி எதிர்வருகின்ற அடுத்தடுத்த சில சில தினங்களில் என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய போகிறார், பிரதமர் ஹரிணி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய போகின்றார். இவை எல்லாமே தொடர்ச்சியாக உள்ளூராட்சி சபை தேர்தலை இலக்கு வைத்தா என்ற கேள்வியோடு முடிச்சு போடக்கூடியவாறு அமைந்திருக்கிறது என்பது எங்கள் எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இன்றைய தினம் மிக முக்கியமாக பயங்கரவாத தடுப்புச் சட்டம் நீக்கம் தொடர்பான விவகாரமும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குதல் தொடர்பாக ஆராய்வதற்காக ஹரிணி அமரசூரியவால் ஒரு குழு ஒன்று பாராளுமன்றத்தில் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் என்பிபி அரசாங்கத்தை மையப்படுத்தி வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. நாங்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த விவகாரங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.
உள்ளூராட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாழ் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியை அமோக வெற்றி பெறச் செய்வோம்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.